குடும்பத்தோடு சேர்ந்து செய்யும் தொழிலா இது? வசமாக சிக்கிய 3 பெண்கள், என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நிலக்கோட்டையில் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி டிஎஸ்பி செந்தில்குமார் உத்தரவின் பேரில் நிலக்கோட்டை இன்ஸ்பெக்டர் சத்யபிரபா தலைமையில் சார்பு ஆய்வாளர் அபினேஷ் மற்றும் காவல்துறையினர் அப்பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. அப்போது சிலுக்குவார்பட்டி தெற்கு தெரு பகுதியில் குடும்பத்தோடு சேர்ந்து வீட்டில் வைத்து கஞ்சா விற்பனை செய்து வருவது தெரிய வந்திருக்கு. அதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய் 50 வயதான பாண்டியம்மாள் மற்றும் மகள்கள் 31 வயதான மல்லிகா மற்றும் 27 வயதான பிரியா ஆகிய 3 பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. மேலும் அவர்களது வீட்டில் நடத்திய சோதனையில் 1 கிலோ மற்றும் 300 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்ந்து 3 பெண்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.